Welcome to Tamil Cinewoods. KGF நடிகர் யாஸ் அவர்கள் தற்போது அவருடைய டாக்ஸிக் திரைப்படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். இந்த படத்தில் வில்லனா டொவினோ தாமஸ் தற்போது நடிக்க கமிட் ஆயிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. தங்கலான் திரைப்படத்துடைய மிரட்டலான ட்ரெய்லராக படக்குழு நாளைக்கு ஈவினிங் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நாளைக்கு ஈவினிங் இந்த படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாகுன்னு இந்த படத்துடைய ட்ரெய்லரில் இந்த படத்துடைய அதிகாரப்பூர்வ ரிலீஸ் டேட்டையும் படக்குழு மென்ஷன் பண்ண போகிறாங்க. நடிகர் திர்ஷா பிருந்தா அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி நேரடியாக சோனி லீவ் OTT தளத்தில் வெளியாக போகுது. பிருந்தா திரைப்படத்துடைய மிரட்டலான ட்ரெய்லரை படக்குழு நேத்தி வெளியிட்டிருக்காங்க. நடிகர் Dhanush அவர்களுடைய ராயன் திரைப்படத்துடைய சென்சார் அப்டேட் வெளியாயிருக்கு. Dhanush அவர்களுடைய ராயன் திரைப்படத்தை Dhanush ஐ இயக்கி நடிக்கிறாங்க. AR Rahman இசையமைப்பில் சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. Dhanush அவர்களுடைய 50வது திரைப்படமாக இருக்கிறதுனால அவரே இயக்கி நடிச்சிருக்கார். இந்த திரைப்படத்துக்கு சென்சார் போர்டில் ஏ சான்று கொடுத்துருக்காங்களா. இந்த படத்துடைய ரன் டைம் 2 hour 25 மினிட்டா. இந்த படம் புதுப்பேட்டை போல ஒரு பக்கா கேங்சார் திரைப்படமாக உருவாயிருக்கிறதுனால தான் இந்த படத்துக்கு சென்சார் போர்டில் ஏ சான்று கொடுத்துருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. கங்குவான் திரைப்படத்துடைய ட்ரெய்லர் கூடிய சீக்கிரமாக வெளியாக போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. கங்குவான் திரைப்படத்துடைய மிரட்டலான ட்ரெய்லர் அப்டேட் வெளியாயிருக்கு. கங்குவான் திரைப்படத்துடைய தயாரிப்பாளர் இந்த படத்துடைய ட்ரெய்லரை கூடிய சீக்கிரமாக ரிவீல் பண்ண போகிறதாகவும், மேலும் படம் கண்டிப்பாக தீபாவளி அன்னைக்கு வெளியாகும்னு சொல்லியிருக்கார். மேலும் கங்குவான் 2வும் எடுக்கிற ஐடியாவில் படக்குழு இருக்கிறதா அவர் சொல்லியிருக்கார். நடிகர் கார்த்தி அவர்கள் அவருடைய ரசிகர் மன்றம் சார்பில் நடத்தின இரத்த தியான நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். அப்போதைக்கு அவருடைய அடுத்தடுத்த படங்களுடைய அப்டேட் குறித்து சொல்லியிருக்கார். அவருடைய வா வாத்தியார் திரைப்படம் டிசம்பரில் வெளியாக போகிறதாவும், மேலும் அவருடைய மெய்யழகன் திரைப்படம் ஆகஸ்டில் வெளியாக போகிறதா சொல்லியிருக்கார். மேலும் சர்தார் 2 திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை கூடிய சீக்கிரமாக எடுக்க போகிறதாவும், அடுத்த வருடம் தொடக்கத்தில் கைதி 2 தகவல் வெளியாகணும், அடுத்த வருடம் கைதி 2வையும் எடுக்க போகிறோன்னு கார்த்தி அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கார். ஸோ லோகேஷ் கனகராஜ் கூலி திரைப்படத்தை முடிச்சுட்டு கைதி 2ல ஒர்க் பண்ண போகிறார். கோ திரைப்படத்துடைய ரிலீஸின் போது துல்கர் சல்மான் அவர்களுடைய லக்கி பாஸ்கர் திரைப்படமும் ரிலீஸ் ஆக போகிறதா அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாயிருக்கு. தளபதி Vijay அவர்களுடைய கோ திரைப்படம் வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வெளியாக போகுது. இந்த நிலையில் துல்கர் அவர்களுடைய லக்கி பாஸ்கர் திரைப்படமும் செப்டம்பர் 7ஆம் தேதி வெளியாக போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது கோ திரைப்படம் வெளியான 2 நாட்களுக்கு பிறகு லக்கி பாஸ்கர் திரைப்படம் வெளியாக போதான். இதனால தியேட்டரில் ஒரே வாரத்தில் துல்கரும் Vijay யும் அவங்களுடைய பெரிய படங்கள் கூட தியேட்டரில் மோத போகிறாங்க. இருந்தாலும் Vijay துல்கருக்கு பேனிந்திய லெவலில் மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது. இதனால துல்கர் அவர்களோட லக்கி பாஸ்கர் திரைப்படத்தை வேறொரு நாட்களில் ரிலீஸ் பண்ணால் கோ திரைப்படத்துக்கும் லக்கி பாஸ்கர் திரைப்படத்துக்கும் அது ஒரு நல்ல மூவாக இருக்கும். ஏன்னா ரெண்டு படமும் வசூலில் தனித்தனியாக வெளியான மிகப்பெரிய சாதனைகள் புரிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கோ திரைப்படத்துக்கு லக்கி பாஸ்கர் திரைப்படத்தை விட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால கோ திரைப்படத்துக்கு எந்த ஒரு பின்னடைவும் இதனால இருக்காது. ஆனால் கேரளாவில் கோ திரைப்படத்துடைய தியேட்டர் எண்ணிக்கை 2 நாட்களுக்கு அப்புறம் குறைய வாய்ப்பு இருக்குது. இதனால் துல்கர் அவர்களுடைய லக்கி பாஸ்கர் திரைப்படத்துடைய ரிலீஸ் டேட்டை தள்ளி வைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.